உழைப்பே உன் பெயர் என்ன, உண்மையே உன் பெயர் என்ன, எளிமையே உன் பெயர் என்ன, மனித நேயமே உன் பெயர் என்ன என்று கேட்டால் காலம் உரத்துச் சொல்லிக் கொண்டிருக்கிறது, அது நமது மனித நேய மக்கள் முதல்வர் ஸ்டாலின் என்று. இந்த நிலையிலேதான் இன்றைக்கு மிகச்சிறப்பான சகோதரியார் குறிப்பிட்டதைப் போல முழுவயிறு காணாதார், முதுகெலும்பு முறிய பாடுபடுவோர், வாழ்வின் சுவை காணார், வலியோரின் பகடைக்காய்கள், ஓடப்பர், இவரெல்லாம் உயரப்பராக மாறுவதற்கு ஏழைகளுக்கு எட்டா கனியாய் இருந்த கல்வியை சாமானியர்களுக்கும் சமபந்தி ஆக்கி காட்டியவர்தான் நம் மனிதநேய மக்கள் முதல்வர் அவர்கள். மாணவ கண்மணிகளுக்கு சுருக்கமாய் ஒரு செய்தி. சில ஆண்டுகள் பல ஆண்டுகளுக்கு முன்பு திருவாரூரில் கமலாலயத்திற்கு எதிரே ஒரு பள்ளி. அந்த பள்ளியில் ஒருவருக்கு கல்வி மறுக்கப்படுகிறது. மறுத்தவர் அந்த பள்ளியின் தலைமை ஆசிரியர் கஸ்தூரி ஐயங்கார். எனக்கு படிக்க இடம் கிடைக்கவில்லை என்றால் இந்த கமலாலயத்தில் விழுந்து உயிர் விடுவேன் அன்று அந்த மாணவர் ஓடினார். யார் அந்த மாணவர்? உயிர் விடுவேன், குளத்தில் விழுந்து உயிர் விடுவேன் என்று சொன்னவுடன் அவருக்கு படிப்பதற்கு இடம் கிடைத்தது. இதுதான் அன்றைய கல்வி நிலை. யாருக்கு மறுக்கப்பட்டது? யார் கமலாலயத்தில் விழுந்து உயிரை மாய்த்துக் கொள்ளுவேன், படிக்க இடம் கிடைக்கவில்லை என்றால் சொன்னவர் நம் முத்தமிழ் அறிஞர், முன்னாள் முதல்வர் கலைஞர் அவர். இதுதான் அன்றைய கல்வி நிலை. ஆனால் அதை எல்லோருக்கும் உரிய கல்வியாக மாற்றி காட்டியவர் முத்தமிழறிஞர் கலைஞர். அந்த பாதையை வலிமையாய் எடுத்துச் செல்பவர் நம் முதல்வர் அவர்கள். எல்லா பிள்ளைகளும் பள்ளிக்கூடம் வரணும், அதற்கு ஒருவேளை உணவை தரணும். இல்லைங்க பணம் கிடைக்காதுங்க, பற்றாக்குறை ஏற்படுங்க வழக்கமாய் சொன்னார்கள். எல்லா பிள்ளைகளும் படிக்க வேண்டும் என்றால், பள்ளிக்கூடம் வர வேண்டும் என்றால், அதற்கு ஒருவேளை உணவை தர வேண்டும் என்றால், அதற்கு பணப்பற்றாக்குறை ஏற்பட்டால் நான் தெரு தெருவாக பிச்சை எடுக்க தயார் என்று சொன்னவர் பெருந்தலைவர் காமராஜர். அவரது பிறந்த நாளை கல்வி வளர்ச்சி நாளாக, சத்துணவு திட்டத்தை முட்டையுடன் கூடிய சத்துணவு திட்டமாக மாற்றி காட்டியவர் முத்தமிழறிஞர் முதல்வர் அவர்கள். காலை சிற்றுண்டி இதுவரை இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் செய்யாத மகத்தான கல்வி மறுமலர்ச்சி. எல்லா பிள்ளைகளுக்கும், தொடக்கப்பள்ளி பிள்ளைகளுக்கு காலை சிற்றுண்டியை வழங்கி கருணையின் வடிவமாக விளங்குகிறவர்தான் நம் மனிதநேய மக்கள் முதல்வர் அவர்கள். சுருக்கமாக சொல்லுகிறேன், ஏனென்றால் சேகர் பாபு நமக்கு நிபந்தனை விதித்து விட்டார், ஒரு நிமிடத்தில் ஒளிப்பெருக்கியை விட்டு வந்துவிட வேண்டும் என்று. இருந்தபோதும் சொல்ல வேண்டிய செய்தி இளைய தலைமுறைக்காக உங்களுக்கு தெரிய வேண்டும். குறிப்பாக நம்முடைய முதல்வர் அவர்கள் ஈரோட்டு பெரியார் பள்ளியில் படித்தவர், காஞ்சிபுரம் அண்ணாவின் கல்லூரியில் பயின்றவர், வளர்ந்தவர். கோபாலபுரம் குருகுல வாசத்தில் இமைப்பொழுதும் சோர்விலாது இணைந்து இருந்தவர். அதன் விளைவாக என்ன தெரியுமா? அவருக்கு தெரிந்ததெல்லாம் ஏழை மக்களின் உயிர் துடிப்பு, ஏழை மக்களின் இதய துடிப்பு. அந்த மக்களுக்கு சதா சர்வகாலமும் ஏதாவது செய்ய வேண்டும் என்ற ஒரே லட்சியம்தான் இன்றைக்கு இந்த கபாலீஸ்வரர் கோவிலில். கோவில் என்பது அன்னசத்திரத்திற்கு மட்டுமல்ல, அறிவு ஆலயத்திற்கும் தான் என்று மாற்றி காட்டியவர் அறிவாலயத்திலிருந்து புறப்பட்ட நம் முதல்வர் அவர்கள். அந்த நிலையில்தான் இன்றைக்கு கபாலீஸ்வரர் திருக்கோவில் ஏழை பிள்ளைகளின் கல்வி வளர்ச்சிக்குரிய நிறுவனமாக மாற்றி காட்டுவதற்கு தோழமையாய் விளங்குகிற நம் செயல்பாபு சேகர்பாபு அவர்கள். அதே போல உயர்கல்வித்துறை அமைச்சர், உயர்கல்வி உலகத்தில் மகத்தான மறுமலர்ச்சி ஏற்படுத்துகிற நம் கல்வி அமைச்சர் பொன்முடி அவர்கள். இந்த நேரத்தில் சுருக்கமான ஒரே செய்தி மாணவ கண்மணிகள் தெரிந்து கொள்ள வேண்டும். தொடக்க கல்வி எல்லோருக்கும் கிடைக்காத காலம் இருந்தது. அது ஏட்டுக்கல்வியாய் இருந்த காலம். எல்லோருக்கும் கல்வி தர வேண்டும் என்ற கல்வி மறுமலர்ச்சியை எடுத்துச் சென்றதுதான் பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர். அதன் தொடர்ச்சியாய் அதை பல மடங்கு உயர்வாய் எடுத்துச் செல்கிற நம்முடைய மனிதநேய மக்கள் முதல்வர் அவர்கள். சுருக்கமாக மாணவ கண்மணிகளுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் யாரை ரோல் மாடலாக எடுத்துக்கொள்ள வேண்டும்? உழைப்பை, ஏழை மக்களின் உயிர் துடிப்பை சதா சர்வகாலமும் புரிந்து கொண்டு தலைமை பண்புக்கே இலக்கணமாய் இருக்கக்கூடிய நம்முடைய மனிதநேய மக்கள் முதல்வரை உங்கள் ரோல் மாடலாக எடுத்துக்கொண்டு நாளும் உங்கள் கல்வி வளர்ச்சியில் உங்களை செதுக்கிக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி அனைவருக்கும் வாழ்த்து கூறி, எல்லோருக்கும் கல்வி சமத்துவம், சமத்துவ கல்வி, சமபந்தியில் அனைவருக்கும் பரிமாறக்கூடிய கல்வி, அந்த கல்வியை உதயசூரியன் ஒளியாய் சகலருக்கும் பாய்ச்சுகிற மனிதநேய மக்கள் முதல்வருக்கு நன்றி கூறி நல்வாழ்த்துக்கள் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.